பணியாற்றி கொண்டிருந்தேன். துபாய் தேசத்துல பணியாற்றிட்டு இருந்தேன். நான் வேலை செஞ்சது துபாய் கவர்மெண்ட். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அந்த இடத்துல வேலை செய்யும் போதே கர்த்தர் எனக்கு அங்கே ஒரு பெரிய சபையை கொடுத்திருந்தார். அதுல நானும் ஒரு அங்கத்தினராய் உங்களை போல உற்சாகமாய் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டி கொண்டிருந்தேன். கர்த்தருக்காக ஓடினேன். சபை, ரூமு, வேலை, மாயையான உலகம் துபாய், எல்லாமே இங்க இருக்கு. ஆனா அதுலயும் கர்த்தர் என்னை பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள கிருபை செய்தார். அது மாத்திரமல்ல, அந்த துபாய் தேசத்துல சபையில நான் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டி கொண்டிருந்தேன். அப்போ ஒரு நாள் ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல பேசினார், மகனே, அற்பமா எண்ணப்பட்டவன் நீ, உனக்கு சரியான படிப்பு இல்லை, உனக்கு சரியான திறமை இல்லை, உனக்கு சரியான பேச்சாற்றல் இல்லை, ஒரு திக்குவாயான மனுஷன் தான் நீ. நான் உன்னை இவ்வளவு தூரம் நான் உயர்த்தினேனே, எனக்காக நீ என்ன செய்த? சொன்னேன், அப்பா எல்லாமே உங்களோட தான், நீங்க எல்லாவற்றையும் அறிவீங்க. பேதுரு மாதிரி ஒரே வார்த்தையா சொல்லிட்டேன், நீ சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்னு. என்னுடைய ஊழியத்தை செய்வாயா? உடனே என் மனைவிட்ட ஃபோன் பண்ணேன், சொன்னாப்பா கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கிறாரு. விதை இங்க திருச்சியில விழுவல, சூரக்குடிப்பட்டியில விழுல, துபாயில போட்ட விதை தான் இன்னைக்கு மாத்தூர்ல முளைச்சு நிற்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரோட நாமத்தை. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப என் மனைவிட்ட சொன்னது, என் மனைவி சொன்னாங்க, அப்பா கர்த்தர் தான் உங்களுக்கு இதை பேசியிருப்பாருன்னா எடுத்த கவுத்த நீங்க செயல்படாதீங்க, ஜெபத்துல வைப்போம், ஜெபத்துல வைப்போம், ஆண்டவர் மறுபடியும் பேசட்டும், அதை ஊர்ஜிதப்படுத்தட்டும், அதுக்கப்புறம் யாரு என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், வாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட மனைவியை கர்த்தர் கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துறேன். கரங்களை தட்டி கர்த்தரோட நாமத்தை. ஆமென். அதே போல நாங்க வச்ச அடுத்த ஒரு வருஷம் அங்கதான் இருந்தேன். நான் ஜெபத்துல வச்சுக்கிட்டே இருந்தேன். என்னால இருக்க முடியல, என்னால வேலை செய்ய முடியல, எனக்குள்ள உள்ள உணர்வு சொல்லிக் கொண்டே இருக்கு, ஒரு உத்தியோகம், ஒரு வேகம், ஒரு உந்துதல் எனக்குள்ள உணர்த்தி கொண்டே இருக்கிறது, குத்தி கொண்டே இருக்கிறது. என்னால வேலை செய்ய முடியல, வேலையில கவனம் செலுத்த முடியல. தேவன் பேசுகிறதை உணர்ந்தேன். அப்போ இது விளையாட்டாயிடக்கூடாது, இது எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஆனாலும் கர்த்தரை நான் விசுவாசித்தேன். மனைவிட்ட சொன்னேன், வந்தேன். ஆமென். சூரக்குடிப்பட்டியில சில காலங்கள் சபையோடு இருந்து ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். ஏற்ற நேரம் வந்தது. பவுலையும் பர்னபாவையும் பிரியுங்கள் இவருடைய வேலைக்கென்று சொன்னது போல தேவன் நேர்த்தியான நேரத்துல ஊழியத்துல பிரிச்சார், ஊழியத்தை கொடுத்தார், ஊழியத்துல உயர்த்தினார். கர்த்தர் ஊழியத்தை ஆசீர்வதித்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பயும் சொல்றேன், இதுவரை என்னை நீ
நடத்தியதற்கு
நான் எம்மாத்திரம், எம்மாத்திரம், இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம், இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு
நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம், இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு.